வணக்கம் Aanmiga Ula நேயர்களே. ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்களுக்குரிய பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். நான் ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது திருவாதிரை நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு புனர்பூசம் பிறக்கின்றது. இன்றைய தினம் சந்திரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலே முழுவதுமாக சஞ்சாரம் செய்கின்றார். இனி நாம் இன்றைய தினத்துக்குரிய பலன்களை காணலாம். மேஷராசிக்குரிய இன்றைய தினம் பார்க்கின்ற பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பதும் இன்றைய நாள் பௌர்ணமி என்பதனால் பலமான நாள். இன்றைய நாள் சூரியன் மற்றும் சந்திரன் மிக சிறப்பாக இருக்கின்ற யோகம். தொழில் வியாபாரத்தில் மிக மிக நன்றாக லாபங்கள் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. புதிய முயற்சிகளை தைரியமாக எடுங்கள், அவற்றில் உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கான செயல்கள் புதிய புதிய மரியாதையை இன்றைய நாள் பெறுவீர்கள். புதிய செயலுக்குரிய வெற்றி, உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய, பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உள்ள அன்பு பாசம் இவையெல்லாம் பௌர்ணமி அன்று மிக அற்புதமாக இருக்கும் இன்றைய தினம். எனவே இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் வெற்றியாக அமையும். ஆரோக்கியத்தில் மிக சிறப்பு. எனவே இன்றைய நாள் மேஷராசிக்கு ஒரு மகத்தான நாள். ரிஷபராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றுக்குரியவர். அவர் இரண்டிலே அமர்ந்து குருவோடைய நட்சத்திரம் இருப்பதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்றைய நாள் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் மிக எச்சரிக்கை தேவை. எட்டில் புதன் இருப்பது உங்களுக்கு ஒரு வகையில் மறைந்த புதன் நிறைந்த தனத்தை தருவார். எனவே தொழில் வியாபாரத்தில் யாருக்கும் இன்றைய தினம் ஜாமீன் போடாதீர்கள். நிதானமாக இருக்க வேண்டும் பண விஷயத்தில். மற்றபடி பொருளாதார வரவுகள் நன்றாக இருக்கும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். இரண்டில் சந்திரன் இருப்பதனால். அதே சமயத்தில் உயரதிகாரியிடம் பொறுமை காட்டுங்கள். எட்டில் சூரியன் இருப்பதனால். எனவே இன்றைய நாள் வார்த்தைக்கு மதிப்பிருக்கின்ற செயல்களிலே கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் நன்றாகவே இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷம். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய செயல்கள் புதிய முயற்சிகளிலே வேகம் வேண்டாம், விவேகத்தை செய்யுங்கள். அதே சமயத்தில் மற்றவர்களை நம்புவதை விட உங்களை நீங்களே நம்ப வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் வார்த்தையிலே கவனம் வேணும், மற்றபடி மகிழ்ச்சியே. மிதுன ராசிக்குரிய இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கிறேன். தனாதிபதியான சந்திரன் ராசியிலே அமர்ந்து ராசியாதிபதியான புதனோடு பார் ஒருவர் ஒருவர் பார்த்துக் கொள்கிற இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மேன்மையை பெறும், தனலாபம் அதிகரிக்கும், பொருளாதார வரவுகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவர் உற்சாகம், சுறுசுறுப்பு. பௌர்ணமியான இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் கொடுக்கும். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார், சக ஊழியர்கள் மேன்மையான ஒரு நட்பை காட்டுவார்கள். எனவே இன்றைய நாள் உத்தியோகத்தில் உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும் ராசியிலே சந்திரன் இருப்பதனால். எனவே இன்றைய தினம் மிதுன ராசியை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகள் தைரியமாக இருங்கள், வெற்றி இருக்கிறது.
கடகராசிக்குரிய இன்றைய தினம் பார்க்கின்ற ராசியாதிபதி பனிரெண்டில் இருந்தாலும் அவர் குருவோடி நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்வதனால் பாதிப்புகள் எவையும் இல்லை. இன்றைய நாள் பௌர்ணமி, சந்திரன் முழு நிலவாக இருப்பதனால் மனதிலே மகிழ்ச்சி, உற்சாகமான செயல்களில் ஈடுபாடு, சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் மற்றும் ஆன்மீகத்துக்குரிய ஈடுபாட்டை இன்றைய தினம் அதிகமாக காட்டுவீர்கள். எனவே தொழில் வியாபாரம் வரவுகள் நன்றாக இருக்கும், சுப செலவுகள் நடைபெறும். இன்றைய நாளை பொறுத்தவரை பொருளாதார முன்னேற்றம் நன்றாகவே இருக்கும். உங்களுக்கு தேவையான செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். உத்தியோகம் உற்சாகம், சுறுசுறுப்பு, வெற்றிகள் கொண்ட தினம் இன்றைய தினம். ஆறிலே சூரியன் இருப்பதனால் எந்த காரியமும் தைரியமான முயற்சியில் வெற்றி இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளிலே அன்பு பாசம். அஷ்டம சனியால் இன்றைய தினம் எந்த விதத்திலும் பாதிப்பில்லை. எனவே இன்றைய நாள் மேன்மையான நன்மை இருக்கின்ற புதிய முயற்சியில் நன்றாகவே ஈடுபடலாம். ஆரோக்கியத்திலும் சிறப்பு இருப்பதால் ஆற்றல் மிகு வெற்றியான நாள் இன்றைய நாள். சிம்ம ராசிக்குரிய இன்றைய தினம் எவ்வாறு இருக்கின்று பார்க்கின்ற லாபத்தில் சந்திரனும் சூரியன் சந்திரன் ஒருவரை பார்த்து கொண்ட பௌர்ணமியான இன்று மகத்தான வெற்றி இருக்கிறது உங்களுக்கு. தொழில் வியாபார மேன்மை பெறும், லாபம் அதிகரிக்கும். லாபாதிபதியான புதன் பகவான் அவரே தன லாபாதிபதி சூரியனோடு சேர்க்கை பெறுகின்றார். இன்றைய தினம் பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகத்தில் உயர்ந்த பொறுப்பை அடையக்கூடிய ஒரு யோகமான நாள். உயரதிகாரிகளுக்கு நல்ல ஒரு விதமான பொறுப்புகளை கொடுப்பார், வெற்றியாக அமையும் அன்றைய தினம். அதே சமயத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம். கண்டக சனி நடந்து கொண்டுதான் இன்றைய தினம் எந்த விதத்திலும் பாதிப்பில்லை. சிறப்பும் மேன்மையும் கொண்ட நாளாக சிம்மராசி இருப்பதனால் புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள். வெற்றியான நாள் இன்றைய தினம். கன்னிராசிக்கு இன்றைய தினம் பத்தில் சந்திரனும் ராசியாதிபதி புதனும் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்கிற பலம், தொழில் வியாபாரம் மிகப்பெரிய வெற்றியும் லாபகரமான இன்றைய தினம். புதிய வெற்றியை நாம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய புதிய முயற்சியில ஜெயம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். எனவே பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். உயரதிகாரி நட்பே காட்டுவார்கள், பாராட்டுவார்கள் இன்றைய தினம். எனவே உத்தியோகத்தில் உற்சாகமான உயர்வுகள் இருக்கின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம். குரு ராசியை பார்ப்பதனால் மேன்மையான வெற்றி. எனவே ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு உற்சாகம் இருப்பதனால் இன்றைய தினம் புதிய செயல்களை நீங்கள் தைரியமாக ஈடுபடுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. துலாம் ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பத்துக்குரிய சந்திர பகவான் ஒன்பதில் அமர்ந்திருப்பதும் அவர் குருவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சில புதிய முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது நிதானம் காட்டுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாதீர்கள். குரு உங்களுக்கு பகை கொண்டவர், எட்டில் வேறு அமர்ந்திருக்கின்றார். எனவே தொழில் வியாபாரம் பெரிய முதலீடு செய்கின்ற பொழுது நிதானம் காட்டுங்கள். மற்றவர்கள் விஷயத்தில் எந்த விதத்திலும் கவனமாக செயல்படுங்கள். ஊழியர்களிடம் இன்றைய நாள் கண்டிப்பு காட்டாமல் அவர்கள் வேலையிலே மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியது நல்லது. அதே சமயத்தில் பத்தில் செவ்வாய் இருப்பதனால் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். மற்றவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகம் என்று பார்க்கின்ற உங்கள் வேலையில் மட்டும் முழு கவனத்தை செலுத்தினீர்கள் என்றால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியே.
சூரியன் மூன்றில் இருப்பதும் சந்திரன் சூரியன் ஒருவரை பார்த்துக்கிற பௌர்ணமி யோகம் இருப்பதனால் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி என்றாலும் குருவோடைய நட்சத்திரமான புனர்பூசம் இருப்பதனால் நீங்கள் உங்கள் செயலிலே வெற்றியை பெறுவீர்கள். சக ஊழியர் உங்களிடம் சற்று பொறுமையல்லாமல் பகமை காட்டுவார்கள். உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். தொழில் வியாபார உத்தியோகம் இவ்வாறு என்றால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், ஆரோக்கியத்தில் சிறப்பு, இவையெல்லாம் நன்றாக இருக்கின்றது. இருந்தாலும் இன்றைய நாள் மற்றவர்கள் செயலிலே ஒரு கவனம் வைப்பது நல்லது. மற்றபடி நல்ல நாள். விருச்சிக ராசிக்குரிய இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதனால் பொறுமை நிதானம் வேண்டும். பாக்கியாதிபதி எட்டில் இருக்கின்றார். இருப்பினும் குருவோட நட்சத்திரம் இருப்பதனால் பாதிப்பு பெரிய அளவில் இல்லை. எனவே தொழில் வியாபாரத்தில் பெரிய புதிய முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. மற்றவர்கள் செயல்களிலே கவனம் செலுத்துவது முக்கியம். இன்றைய நாளை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கலிலே எச்சரிக்கை மற்றும் யாருக்கும் ஜாமீன் போடாதீர்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை பண விஷயத்தில் கவனம். உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டில் சூரியன், சந்திரனோ எட்டில் இருக்கின்றார். எனவே வார்த்தையிலே கவனம் வேண்டும். கலந்து குரூப் டிஸ்கஷன் போன்றவற்றில் கொஞ்சம் வார்த்தையிலே கோபம் காட்டாதீர்கள். இன்றைய நாள் உத்தியோகத்தில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். கோபப்படுவீர்கள். கோபம் பொதுவாக விருச்சிக ராசிக்கு அதிகமாக வரும். இருந்தால் கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் இன்றைய தினம். மற்றபடி கணவன் மனைவியுள்ள ஏழு குரூப் மகிழ்ச்சியாக இருக்கும். கோபம் காட்ட வேண்டாம். மற்றவர்கள் மருத்துக்கு மனம் கருத்து வேறுபாடாக இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மற்ற விஷயத்தில் கவனம், மற்றபடி மேன்மை இருக்கிறது. தனுசு ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கு என்று பார்க்கின்ற பொழுது ஏழில் சந்திரன், ராசியும் சூரியனும் சந்திரனும் ஒருவரை பார்த்துக் கொள்கின்ற சிறப்பு. சூரியன் புதன் தர்ம கர்மாதிபதி. எனவே இன்றைய தினம் தொழில் வியாபாரம் மிக மிக அற்புதமாக இருக்கும். தன லாபம் கொண்ட தினம் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகம், சுறுசுறுப்பு, உயர் அதிகாரிகள் பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். குழந்தைகளால் இன்றைய தினம் எவ்விதத்திலும் மன சஞ்சலம் குழப்பங்களை மகிழ்ச்சியே. ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் இன்றைய தினம். ஏனென்றால் ஆறில் குரு விக்கிரமாக இருப்பதனால். எனவே தனுசு ராசியை பொறுத்த ஒரு யோகத்தை கொண்ட நாள் இன்றைய நாள். எந்த ஒரு செயலும் தைரியமாக இருப்பார்கள். வெற்றி உங்கள் பக்கமே. மகர ராசிக்குரிய இன்றைய தினம் பார்க்கின்ற ஆறில் சந்திரன் இருக்கின்ற யோகம் வெற்றியாக அமையும். உங்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமான நன்மையான வெற்றி இன்றைய தினம் இருக்கின்றது. ஆகையால் தொழில் வியாபாரம் குரு மற்றும் ராகு பலமாக இருப்பதால் லாபங்கள் கொண்ட தினம். ஏழரையால் பாதிப்பில்லை. எனவே பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. புதிய முயற்சி வெற்றியை தரும். உத்தியோகம் உற்சாகம், சுறுசுறுப்பு, சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய தினம் உங்களுடைய புதிய முயற்சிக்கு பெரிய பெயர் புகழ் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இரண்டிலே சுக்கிரன் இருப்பதனால் ஏற்படும். எனவே இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, மனதிற்கும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும், நிகழ்ச்சிகள் நடக்கும். மகர ராசிக்கு இன்றைய நாள் மனதிற்கும் மகிழ்ச்சி கொண்ட ஒரு மகத்தான நாள்.
கும்பராசிக்கு பொறுத்தவரை இன்றைய தினம் பார்க்கின்ற போது லாபம் பலமாக இருக்கின்ற சூரியன் புதன் இருப்பதனால் இன்றைய தினத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தை அடையும். பௌர்ணமியாகப்பட்ட இன்றைய தினம் எதிரிகள் தொல்லைகள் இல்லை. சக ஊழியர்கள், உங்களுடைய ஊழியர்கள் உங்களிடம் உண்மையாக உழைப்பார்கள். கடன் பிரச்சனை தீரும். பெரிய அளவில் இன்றைய நாள் ஒரு நல்ல வெற்றி இருக்கின்றது. புதிய முயற்சிகள் தொழில் வியாபாரத்தில் தைரியமாக துவங்குங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு லாபமே. காரணம், குரு உங்களுக்கு நான்கில் இருந்தால் இன்று குருவோடைய நட்சத்திரம், அவரே உங்களுக்கு லாபாதிபதி. எனவே தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் என்றால் உத்தியோகம் உற்சாகம், சுறுசுறுப்பு, சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார். மொத்தத்தில் உத்தியோகம் உயர்வை பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், குழந்தைகளால் இன்றைய பொறுத்தவரை இன்றைய தினம் மகிழ்ச்சி தான். ஆரோக்கியத்தில் சிறப்பு இருக்கும். ஆறில் செவ்வாய் இருப்பது. எனவே மொத்தத்தில் பார்க்கின்ற கும்பராசிக்கு ஆறில் செவ்வாய், பதினொன்றில் சூரியன் புதன் பலத்தை தருவதால் மேன்மை வெற்றி இன்றைய தினம் இருக்கின்றது. மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையான நாள். பௌர்ணமி யோகம் உங்களுக்கு நன்மையும் யோகத்தையும் தரும். இன்றைய தினம் தொழில் வியாபாரம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும், வெற்றிகரமாக லாபம் இருக்கும். இன்றைய தான் உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகம், சுறுசுறுப்பு, மேலதிகாரிகளிடம் பாராட்டுகளை பெறுவீர்கள். மற்றபடி குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. ஏனெனில் ஏழுக்குரிய புதன் பத்தில் இருப்பதனால். எனவே இன்றைய நாள் காரிய முயற்சியிலே மீனராசிக்கு மேன்மை இருக்கின்றது. ஏழை நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் தினந்தோறும் அனுமன் சாலிசை கேட்பது நல்லது. மற்றபடி மீனராசிக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சூரியன் புதன் பத்தில் இருப்பது பலமானது, வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள் இன்றைய நாள். இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்குரிய தினப்பலன் நம்மளுடைய Aanmiga Ula சேனலிலே கண்டோம். இனி நாம் நாளைய தினத்தானத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.